அப்புறம் உங்க பிரச்சனையை நீங்களே தீர்த்துக்க முடியும். இப்போ நல்லா கவனிங்க. ஏற்கனவே எல்லா 5 கிராமம் எடுத்தா 2 கிராமம் எஸ்டேட் கிராமம், 3 கிராமம் வந்து வெள்ளைக்காரங்க கிராமம் அப்படின்னு நான் சொன்னேன். ரைட்டுங்களா? நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். 2 கிராமம் எஸ்டேட் கிராமம், 3 கிராமம் வந்து வெள்ளைக்காரங்க கிராமம். எஸ்டேட் கிராமத்துல ரெவென்யூ கணக்கு 1950ல இருந்து ஆரம்பிக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எஸ்டேட் கிராமத்துல வருவாய் கணக்கு 1950ல இருந்து ஆரம்பிக்கும். அப்போ எஸ்டேட் கிராமத்துல 1950லயோ 60லயோ ஒரு ரெவென்யூ கணக்கு SLRனு சொல்லுவோம். என்னது? செட்டில்மெண்ட் லேண்ட் ரெக்கார்டுன்னு பேர். அதுக்கு பேரு. அதுல உங்க நிலம் புறம்போக்காக இருந்தால் அல்லது உங்க இதுல வேறு பேர் பட்டாதாரர் பேர் இருந்தால் அதெல்லாம் இப்ப மேல்முறையீடு செய்து தீர்க்கிறதுக்கு கால அவகாசம் முடிஞ்சிருச்சு, 87 முடிஞ்சிருச்சு நான் சொல்லிட்டேன். இப்போ அதுக்கு அடுத்து 80ல ஒரு சர்வே நடக்குது. என்னது? 50ல ஒண்ணு நடக்குது, 80ல நடக்குது. அதுக்கு பேர் வந்து யூடிஆர் சர்வே. என்னது? UDR survey. அப்ப ஜமீன் கிராமம், உங்க கிராமம் ஜமீன் கிராமம். நான் பெரும்பாலும் பொன்னமராவதி துவரங்குறிச்சி வச்சு இந்த தாலுகா வச்சு நான் பேசிட்டு இருக்கேன். ரெண்டு கணக்கு தான் இங்க இருக்கும். என்ன கணக்கு இருக்கும்? ஒண்ணு யூடிஆர் கணக்கு இருக்கும், இன்னொன்னு SLR கணக்கு இருக்கும். இப்போ நான் யூடிஆர்ல பிரச்சனை. யூடிஆர்னா என்னன்னா, இந்த யூடிஆரும் SLR அதோட தன்மை என்னன்னா, அரசு ஊர் ஊருக்கு வந்து யார் யார் எந்தெந்த நிலத்துல இருக்கிறாங்கன்னு பார்த்து கள ஆய்வு செய்து நிலத்தை துல்லியமாக அளவை செய்து அதற்கு புல உட்பிரிவுகள் கொடுத்து நில வகைப்பாடுகளை கண்டுபிடித்து அந்த ஊர்ல எஸ்டேட்டா இருந்தா காபி எஸ்டேட், காபி விளையுது, டீ விளையுது, அதுல என்ன பயிர் விளையுதுன்றதை குறிப்பெடுத்து ரெக்கார்டு பண்ணி அது ஒரு நிலையான கணக்கா வச்சுக்குவாங்க. நிலையான கணக்கு என்னது? பர்மனன்ட் ரெஜிஸ்டர், ரைட்டா? அப்போ இந்த ஊர்ல 2 நிலையான கணக்கு இருந்தது. என்ன கணக்கு இருந்தது? 2 நிலையான. ஒன்னு யூடிஆர் கணக்கு, இன்னொன்னு SLR கணக்கு. இந்த எஸ்டேட் வில்லேஜ்ல 2 நிலையான கணக்கு, ஒன்னு யூடிஆர் கணக்கு, இன்னொன்னு வந்து SLR கணக்கு. இப்ப 2 கணக்கு இருக்குதுன்னு அர்த்தம். இப்ப நீங்க புரிஞ்சுக்கோங்க, ரெண்டும் வேற வேற பாடத்திட்டம், அது ரெண்டும் வேற வேற சட்டம். எல்லாம் புரிஞ்சுக்கணும். அதுல நிறைய விஷயம் இருக்குது. SLRல இருக்கிற சட்டமே வேற, இது வேற சட்டம். அப்படி இல்லை சார் அப்படின்னா, இப்ப இருக்கிற +1 +2 வேற, பழைய பியூசி வேற. ரைட்டா? பழைய பியூசி வேற, இப்ப இருக்கிற +1 +2 வேற. பியூசியில இருந்த பாடத்திட்டம் வேற, இப்ப இருக்கிற பாடத்திட்டம் வேற. அதே போல SLR காலத்துல இருந்த நில உரிமை முறை வேறு, யூடிஆர்ல இருக்கிற நில உரிமை வேறு, லேண்ட் டென்யூர் உரிமை முறை வேறு. இது வேற பாடத்திட்டம். ரைட்டுங்களா? இப்போ இந்த SLR கணக்கெடுக்க வரவருக்கு பேரு செட்டில்மெண்ட் ஆபீசர். என்னது? SLR கணக்கெடுக்கிற பேரு செட்டில்மெண்ட் ஆபீசர். இதை கணக்கெடுக்கிற பேரு யூடிஆர் ஆபீசர். யாரு? நிலவரி திட்ட நில உடைமை மேம்பாட்டு திட்ட ஆபீசர். ரைட்டுங்களா? இப்போ இந்த ரெண்டுமே, இந்த யூடிஆர் என்ன பேசுதுன்னா நில உடைமை மேம்பாட்டு திட்டம்னு, அதாவது ஹோல்டிங்கை பத்தி தான் பேசுது. உடைமை என்னது? இது என்ன பேசுது? உடைமை. யார் வச்சிருக்கிறாங்க, உடைமை தான் பேசுது. உரிமையை பத்தி பேசல. உரிமை.